வணக்கம் Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போகிறது நான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்குற லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்த நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ ரெண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி வந்து ரெண்டில் இருக்கும்போது நல்ல ஒரு சின்ன சின்ன சோம்பேறித்தனங்கள் இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். சில நேரங்கள் வந்து சின்ன சின்ன குறுக்கடான புத்தியெல்லாம் மைண்டில் வரும். சில பேர் உங்களை வந்து சூழ்ச்சியாக ஒரு கழகத்துலேயோ ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டி விடுறதுக்கு ட்ரை பண்ணுறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். ஏன்னா என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ராசி அதிபதி ரெண்டில் இருக்கும்போதும் அதுவும் வந்து சனி ராகுடைய சாரத்தில் போகும்போதோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறில் இருக்கும்போது சில நேரம் வந்து குடும்பத்திற்காக கடன் வாங்குற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்திடுங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். மூன்றில் வந்து ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது அந்த மூன்று ரெண்டு மூன்று தொடர்பு இருக்கும்போது கொஞ்சம் கலகங்கள் ஏற்படுறது, நம்மளுக்கு தெரியாமல் நம்ம கேமரா வைக்கிற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு நான்காம் அதிபதி செவ்வாய். ஸோ நான்காம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், வேலை பார்த்துருந்தீங்கன்னா வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதே இது வந்து ராகு சரி ஆறாம் அதிபதி நான்கு ஆறு ப மூன்று ஒன்பது புதிய சொத்துக்கள், ஏதாவது பழைய வீடை விற்றுறது, பழைய இடத்த விற்று புது வீடு ஏதாவது லோன் போட்டு பெரிய வீடு வாங்கலாமாங்கிற எண்ணங்கள், பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாமான்ற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா பத்தில் வந்து ஆட்சி பலத்தணும். தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் இடம் கூடமாக எவனாச்சும் வந்து உட்காந்து ஒரு நம்ம டென்ஷன் படுத்துக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக. ஏன்னா அஞ்சுக்கு பத்து என்பது ஒரு ஆறு எட்டு வேலை செய்யும்போது தேவையில்லாத ஒரு கடனையோ தேவையில்லாத ஒரு பெரிய ஒரு லாக்கில் மாட்ட விட்டு நம்ம டென்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். ஆறாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்பொழுது வேலையில் நிறைய பிரயாணங்கள் அங்கங்கே அலைச்சல் இருக்கும். ஸோ அந்த வேலையில் ப பிரயாணங்களும் பெரிய ஒரு லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏற்றமும் நல்ல ஒரு பெரிய லெவலில் வந்து முன்னேற்றங்களும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எட்டாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் இருக்கும்போது அப்பா அப்பா சார்ந்த உறவாக ஒரு சின்ன ஒரு சின்ன டென்ஷன்ஸ் இருக்கும். பாசஸ் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அவர் ஐந்தாம் அதிபதியாக வரதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவசியம் தான். ஏன்னா வந்து ஏதாச்சும் மார்ட்கேஜ் வச்சு தொழில் பண்ண போகிறேன், கடன் வாங்கி தொழில் பண்ணுறதுலாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம், கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய். ஸோ பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது பெருத்த லாபங்கள், ஸோ வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இன்க்ரிமெண்ட் சில பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இல்லாட்டி இன்சென்டிவ்ஸ் நிறையா வரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பன்னிரெண்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா ஆறில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், நிறைய ஆன்மீக பிரயாணம் போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அதே நேரத்தில் வந்து யாருக்கெல்லாம் மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ தாயார் தாயார் சார்ந்த உறவுகளில் வந்து சின்னதாக வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டு அவங்க ரெக்கவர் ஆகிற மாதிரி விஷயங்கள் ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகிட்டு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தியான சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது அப்பாவுக்கும் மகளும் நிறைய கருத்து பேதங்கள், ஒரு சின்ன சின்ன டென்ஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்த சந்திர தசாபுத்தி அந்த நல்ல வாய்ப்புகள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது வேலை வேலை சம்பந்தமான விஷயம் அடுத்த கடத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நம்ம செவ்வாய் வந்து உங்கள் ஆறில் இருக்கும்போது நான்காம் அதிபதி புதிய வண்டி வாகனங்களோ புதிய ஒரு வீடோ சொத்தோ வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ ஏதாவது லோன் போட்டு வாங்கலாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக தூண்டும். அம்மாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க. ஸோ ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இரண்டில் இருக்கார். அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன கலகங்கள் வருவதற்கான வாய்ப்பு, தேவையில்லாத விஷயத்தில் நினச்சிக்கிட்டு ஒரு கற்பனையிலே வந்து ஒரு மன உளைச்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி, குரு வந்து பார்த்திங்கன்னா மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது நிறைய ஆன்மீக பிரயாணங்கள் போகணுன்னு எண்ணம் தோணும். ஸோ கோயில் கோயிலாக சுற்றலாம், ஏதாச்சும் வெளியூர் கோயில் போகலாம், ஒரு தீர்த்த யாத்திரை போகலாங்கிற எண்ணங்களெல்லாம் நிறைய ஏற்படுத்தும். இதில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட சாரத்தில் போகும்போது சில நேரம் வந்து புதிய சொத்துக்கள் வாங்கலாங்கிற எண்ணங்களையும் ஏற்படுத்தும். ஏதாவது லோன் போட்டாச்சும் புதிய சொத்து வாங்கலாமா, புதிய வண்டி வாங்கலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ மகர லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லக்னாதிபதியே ரெண்டில் இருந்து அவர் வந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், ஆன்மீக பிரயாணங்கள் போகணுங்கிற எண்ணங்களை நிறைய தூண்டும். ஸோ கொஞ்சம் பிர எங்கேனாச்சும் வெளியூர் போகணும், நிறைய கோயில் பார்க்கணுங்கிற எண்ணங்களை நிறைய பேருக்கு ஏற்படுத்தும். இல்லைன்னா கோயிலில் போய் சில நேரங்களில் உட்காந்து ஒரு தியானம் அந்த மாதிரி விஷயங்களை கற்றுக்கணுங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. மகர லக்னமாக இருந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஒன்பதில் ஆட்சி பலத்தோடு இருக்கும். வேலையில் நல்ல அங்கீகாரம், நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் சூரியனோட சாரமும் சின்ன சின்ன ஒரு மன உளைச்சல் தான் கண்டிப்பாக வெற்றியை தேடி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மகர லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து ஒன்பதில் இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு வந்து தேவையில்லாத சின்ன சின்ன மன உளைச்சல்களை கொடுத்துரும். அப்பா அப்பா சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் மன உளைச்சல், இல்லை அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. மகர லக்னமாக இருந்து சுக்கிர தசாபத்தி, அதனால் சுக்கிரன் பத்தில் இருக்காருங்க. ஸோ அஞ்சாம் அதிபதி பத்தில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து இப்போ ஆட்சி பலத்தோடு இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு அஞ்சாம் அதிபதியாக வரும்போது தேவையில்லாத கடன்களை தொழிலை ஏற்படுத்தும், தேவையில்லாத விஷயத்தில் லாக் பண்ணிட்டு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். யாருக்கெல்லாம் மகர லக்னமாக இருந்து இந்த சுக்கிர தசை புத்தி நடக்கிறவங்க இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு, கடன் வாங்குறது இதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா அதில் மாட்டிப்பீங்கிறது தான் உண்மையான விஷயம். அது சுக்கிர தசா புத்தி அந்தரங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க.
மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து இந்த சுக்கிர தசை நடக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் வந்து அகலக்கால் வைக்காதீங்க. நீங்கள் வந்து தொழில் பண்ணால் கூட ஒரு ஒரு எல்லைக்குள்ளே வச்சுட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் வரணும். ஒரு பிரார்த்தனை அவசரம் மனதார இறைவனை பிரார்த்தனை மூலமாக கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான. வணக்கம் நேயர்களே, டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது, நிறைய பேர் சாமி இருக்கா இல்லையா, சாமி எப்படி கும்பிடணும், சாமிக்குன்னு ஒரு ஃபார்மேட் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. சில பேர் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நீங்கள் வந்து ச காசு போட்டிங்கன்னா அந்த புண்ணியம்லாம் அவனுக்கே போயிடும் அப்படிங்கிறது. சில பேர் இல்லை சார் நீங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது நீங்கள் காசு போட்டிங்கன்னா அது பரிகாரம் சார் அவனுக்குன்னு. சில பேர் என்ன சொல்கிறான்னா, திருச்செந்தூரில் போய் பிச்சை அடி அவனோட தோஷம்லாம் களைஞ்சிருன்றான். என்னென்னவோ பயங்கரமான காமெடியெலாம் நடக்குதுங்க. என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை, எங்கள் குருநாதர் திரு ஜி கே அவர்கள் சொல்கிற ஒரு விஷயந்தான், பரிகாரம் எல்லாருக்கும் பலிக்குமா அப்படின்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி தசையோ செவ்வாய் பார்வையுடைய, நான் வந்து ஜாதக ரீதியாக சொல்கிறேன் ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி பார்வை இருந்தாலோ இல்லை உங்களுக்கு அது உங்கள் ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி பார்வையோ தொடர்போ இருந்து ஒரு தசை நடக்கும்போது நீங்கள் அதுக்கு பரிகாரம் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிரச்சனை பெருசாகுமே ஒழிய சின்னது ஆவே ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கங்க, சின்னது ஆவே ஆகாது, இன்னும் பெருசாகும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்போது என் குருநாதர் சொன்னது தான் பிரார்த்தனைங்க. என்ன பிரார்த்தனை? நான் என்ன சொல்கிறேன், இது பண்ணு அது பண்ணு, அங்கே போய் ஓமம் வலை அதை பண்ணு இதை பண்ணு, எதுக்கியா? வீட்டு பக்கத்தில் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்க இருக்கான், அவனுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போ. எவ்வளோ குழந்தைங்க பாவம் வீட்டு பக்கத்தில் வந்து சட்டை துணி இல்லாமல் இருக்குது, படிக்க வசதி இல்லாமல் இருக்குது, அது செஞ்சுட்டு போ. எதுக்கு இது ஒரு ஃபார்மாலிட்டியை வச்சுக்கிட்டு இங்கே கொடு இப்படி கொடு இப்படி கொடுத்தா தான் சாமி கொடுக்கும். இதெல்லாம் வந்து எந்த சாஸ்திரமும் சொல்லைங்க. சாஸ்திரம் சொல்கிற ஒரு விஷயம் என்ன, சாமி ஏன் கும்பிட்றோம் அப்படின்னீங்கன்னா, சாமி கும்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மன ரீதியாக அமைதியாக உட்காந்து கும்பிடணும். முதல்ல வந்து சண்டை மேலெல்லாம் அடிச்சுட்டுலாம் கும்பிட்டிங்கன்னா கா அது தீ தீ தீன்னு குதிக்கிறது இதெல்லாமே வந்து ஒரு சைக்கலாஜிக்கலி வந்து நீங்கள் வந்து அதோட உடன்பட்டு ஒரு மாதிரி போகிறது. எனக்கு வந்து அதில் உண்மையாக பொய்யான்றதெல்லாம் அடுத்த விஷயம். பட் அதை விட நீங்கள் வந்து சாமியை உணரணும்னா அமைதியாக ஒரு இடத்துல உட்காரணும். அந்த அமைதியாக உட்காந்து அந்த பிரார்த்தனையை வந்து நிறைய நம்மகிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, காலைல வருவோம் ஏதாவது சாமியை கும்பிட்டுட்டு அதே வந்து ஒரு கடமையாக இடத்துல டப டப டபன்னு போட்டு ஓடிடுவோம். அப்படி கிடையாதுங்க. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துடும். உட்காந்துட்டு உங்களுக்கும் சாமிக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் முதல்ல கேதர் பண்ணணும். அது யாருமே பண்ண மாட்டாங்க. அப்படியே என்னமோ காலைல வர்றதே சாமி குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றிட்டேன், இந்தா சூடம் காட்டிட்டேன், அந்த மாதிரி ரெண்டு பழம் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கே வந்து மெனு கார்டு வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக சாமியோட ஃப்ரெண்ட்ஷிப்பு, அமைதியாக உட்கார. சாமி உங்கள்கிட்ட ஒன்றுமே கேட்கலைங்க. நீங்கள் மனதோட ஒன்றை ஒன்றை என்ன கிடைக்கும்னா அந்த அமைதியில் ஒரு சைலண்ட்டில் போகும்போது ஒரு லெவலுக்கு மேலே சாமி வெளியில் இல்லை உள்ளே தான் இருக்குன்னு தோணும். நீங்கள் அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த வைப்ரேஷன் நீங்கள் உணர முடியும். அந்த வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக உணர முடியும். இப்போ எனக்கெலாம் வந்து ஒரு கபாலி கோயிலுக்கு போகும்போது அந்த வைப்ரேஷன் உணர முடிஞ்சுது. அப்போ தான் ஓ இப்படி தான் இருக்குமா அப்படின்னு. வைப்ரேஷன்னா ஒன்றும் கிடையாது, இது சாமி இருக்குன்னு நம்ம உணர்ந்து கும்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு வைப் இருக்குது. அந்த வைப்ரேஷன் நம்ம உணர்வோம் ஓகேங்களா. ஸோ அதனால் சாமி எல்லா இடத்துலையும் இருக்கார்.
நம்ம உணர்றதுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இல்லைங்கிறது தான் உண்மையான விஷயம் ஒழிய, அதுக்காக இந்த தோஷங்கள் இதெல்லாம் இருக்குன்னா நிறைய தானங்கள் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஜாதக ரீதியாக வந்து இதை கர்மா இருக்குன்னா அந்த கர்மாக வேண்டிய தானம் பண்ணிட்டு போங்க, பிரார்த்தனை வைங்க. சாமிகிட்ட போயிட்டு வந்து நீங்கள் வந்து இந்த பரிகாரம்னு போனீங்கன்னா லட்சக்கணக்கில் பிடுங்கிறதுக்கு நிறைய பேர் இருந்தாலும் என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை மனதார வந்து இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு சரணாகதி அடைஞ்சிருங்க. அந்த பிரச்சனைலாம் எங்கே போகுதுனே தெரியாதுங்க. அதனால் வந்து சரணாகதி டெய்லி பிரார்த்தனை ஒரு பர்டிகுலர் டைம், இப்போ ஒரு நாலரைலேருந்து அஞ்சு மணியோ அல்ல அஞ்சுலேருந்து ஆறு மணியோ, சாமி என்னால் வந்து காலைல எந்திரிக்கவே முடியாது அப்படின்னா நைட்டு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ப்ரேயர் பண்ணுங்கள். அந்த வைப் வேறு மாதிரி இருக்கும். இறைவனோடு நீங்கள் ஒன்றை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் லைஃப்பில் உங்களுக்கு உண்மை எதுவுமே பெருசாக தெரியாதுங்க. வாழ்க்கையிலையும் எல்லாம் சொல்கிறாங்க, சரக்கு அடித்தா போதை கிடைக்கும், கஞ்சா அடித்தா போதை. நீங்கள் இறைவனோட ஒன்றிட்டீங்கன்னா அதை விட ஒரு பெரிய போதை கிடையவே கிடையாது. நீங்கள் ஒன்றி பாருங்கள். ஏன்னா என் லைஃப்பில் நடந்தது, என் லைஃப்பில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும்போது நான் வந்து சாமி திட்டினாள் இத்தனைக்கும் சாமி வந்து கண்ணாமண்ணா திட்டினாலும், ஏன்னா எனக்கு எந்த வழியும் இல்லையே தெரியலேன்னு சொல்லி திட்ட திட்டினேன். ஏன்னா எனக்கு எந்த தொழிலுக்கு போவேன் என்ன பண்ணுவேன், ஆனால் இன்றைக்கி எனக்கு நேரமே இல்லை. ஸோ அந்தளவுக்கு பிஸியாக கொடுத்துருக்காரு. ஆனால் காரணம் என்னென்னா இறைவனை உணரும் பொழுது நம்ம அமைதியாயிரும். ஸோ அதனால் மனதார இறைவனை ஒன்றி உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குதோ, அதனால தான் அடிக்கடி சொல்லுது, ஐயோ பிரார்த்தனை பண்ணுங்கயா போதுங்கயான்னு. பிரார்த்தனை பண்ணணும்னு ஒரே சாமியை பிரார்த்தனை பண்ணு, அதோடு ஒன்றி போகும்போது வேறு லெவலில் உங்கள் லைஃப் போய் உட்கார வைப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்களே நினச்சி பார்த்தீங்கன்னா, ஏய் நம்ம லைஃப் இப்படி மாறி இருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக நினைக்க தோணும். அதனால் வந்து சும்மா மூடத்தனமாக அங்கங்கே போகாமல் மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். செம லைஃபுங்க, செம லைஃபு. நீங்கள் அதை பிரார்த்தனையை நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு நிறைய பேர் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டோர்ஸ் ஓப்பன் ஆகுன்றது தான் உண்மையான விஷயம் சொல்லிட்டு உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் லட்சுமினா. நன்றி, வணக்கம்.